காஞ்சிபுரத்திலே உருவாக்கப்பட்டிருக்கிற மடம் ஆதிசங்கரர் உருவாக்கிய மடம் அல்ல. ஆதிசங்கரர் பூரியிலே உருவாக்கினார். இன்னும் பல்வேறு இடங்களிலே, நான்கு இடங்களில் இந்தியாவிலே, எனக்கு அந்த இடங்களின் பெயர் இப்போது நினைவுக்கு வரவில்லை, நான்கு இடங்களிலே உருவாக்கினார். அது எதற்காக என்று சொன்னால், சைவத்தையும் வைணவத்தையும் ஒருங்கிணைத்து பல்வேறு குழுக்களாக பிரிந்து கிடந்த இந்துத்துவ கருத்தியல்களை எல்லாம் ஒருமைப்படுத்தி ஒரே அடையாளமாக்க வேண்டும் என்பதற்காக அவர் மேற்கொண்ட முயற்சி. அதன் பிறகுதான் சைவத்திற்கும் வைணவத்திற்கும் இடையிலே நிறைய பண்பாட்டு விழாக்கள் நடத்தப்பட்டன. மதுரையிலே சித்திரை திருவிழா நடக்கிறது. சித்திரை திருவிழா திருமலை நாயக்கர் காலத்திலே உருவாக்கப்பட்ட விழா. அதற்கு முன்பு பெருமாளுக்கு தனி விழா, அழகருக்கு சுந்தரேஸ்வரருக்கு தனி விழா, அழகருக்கு தனி விழா. அழகர் மலையிலே இருக்கிற பெருமாளுக்கு தனியாக ஒரு விழா நடக்கும். மதுரையிலே இருக்கிற சுந்தரேஸ்வரருக்கு தனியாக ஒரு விழா நடக்கும். அது மீனாட்சி கல்யாணம், இது அழகர் ஆற்றில் இறங்குகிற நிகழ்ச்சி. இந்த இரண்டும் தனித்தனியாக நடக்கும். அங்கே வைணவர்கள் திரளுவார்கள், இங்கே சைவர்கள் திரளுவார்கள். சிவனை வழிபடுகிற கூட்டமும் பெருமாளை வழிபடுகிற கூட்டமும் ஒன்று சேர வேண்டும் என்பதற்காக திருமலை நாயக்கர் அதை ஒரே விழாவாக அறிவித்தார். அவர் புறப்பட்டு எதற்கோ வந்தவர் மீனாட்சி கல்யாணத்தை பார்ப்பதற்காகத்தான் வந்தார் என்று ஒரு கதையை கட்டி வருவதற்குள்ளாக கல்யாணம் முடிந்துவிட்டது, அதனால் அவர் திரும்பி ஆற்றிலே இறங்கி கோபித்துக் கொண்டு போகிறார் என்று ஒரு கதையை கட்டிவிட்டார்கள். ஆனால் தனித்தனியாக நடந்த விழா இது. எதற்காக என்றால் வைணவர்களும் சைவர்களும் ஒரே இடத்தில் கூட வேண்டும் என்பதற்காக உருவாக்கப்பட்ட கதை. ஒற்றுமையை உருவாக்க வேண்டும் என்பதற்காக எடுக்கப்பட்ட முயற்சி. ஹரிஹரன் என்று பெயர் சூட்டுவார்கள். சைவமும் வைணவமும் ஒன்றுபட வேண்டும் என்கிற முயற்சி உருவான பிறகு ஒருவனுக்கு பெயர் சூட்டுகிற போது ஹரிஹரன். ஹரி என்றால் பெருமாள், அரண் என்றால் சிவன். தனித்தனியாக முன்பு பெயர் வைத்துக் கொண்டிருந்தார்கள். பெருமாள் வேறு, சிவன் வேறு. இவர் மகாவிஷ்ணு, இவர் மிகப்பெரிய கடவுள். சிவபெருமான் விஸ்வரூபம் எடுத்தால் அடி எது நுனி எது என்று கண்டுபிடிக்க முடியாது என்று சவால் விட்டார்கள். உடனே மகாவிஷ்ணு பன்றி அவதாரம் எடுத்து பூமியை திரும்பிக் கொண்டு போய் அடியை கண்டுவிட்டார் என்று இவர்கள் கதை சொல்வார்கள். இப்படி சிவன் பெருசா விஷ்ணு பெருசா என்கிற விவாதங்கள் எல்லாம் மிகப்பெரிய அளவில் நடந்து நிறைய கதைகள் எல்லாம், புராண கதைகள் எல்லாம் உருவாக்கப்பட்டன. ஆகவே இதையெல்லாம் சரி செய்வதற்கு நிறைய பெயர் சூட்டுகிற விழாக்களும் பண்பாட்டு விழாக்களும் நடத்தப்பட்டு ஒரு கட்டத்திற்கு மேலே அவர்களுக்கு இடையிலே ஒற்றுமை உருவாகி சைவமும் வைணவமும் சேர்ந்து இந்து மதமாகிவிட்டது. அப்படி உருவாக்குவதற்காக மேற்கொள்ளப்பட்ட முயற்சி காலம்தான் பக்தி இயக்க காலம். அந்த பக்தி இயக்க காலத்திலே அவர்கள் எங்கே தம்முடைய அஸ்திரத்தை திருப்பினார்கள் என்றால், அம்பை எழுதினார்கள் என்றால், சமணத்திற்கும் பௌத்தத்திற்கும் எதிராக தம் கோபதாபங்களை திருப்பினார்கள். சைவத்திற்கும் வைணவத்திற்கும் இடையே நடந்த மோதலை சரிப்படுத்தி சமாதானப்படுத்தி இவர்களை டைவர்ட் பண்ணிவிட்டார்கள், திசை திருப்பி விட்டார்கள். அப்படி திசை திருப்புகிற போது அவர்கள் சமண மதத்தையும் பௌத்தத்தையும் இந்த மண்ணில் வேறோடு அறுக்க வேண்டும் என்று முயற்சித்தார்கள். அதனால் பக்தி இயக்க காலத்திலே ஆழ்வார்களும் நாயன்மார்களும் கடவுளிடத்தில் பாடுகிற போதே, சிவபெருமானே, இன்றைக்கு ஒரு பௌத்தன் தலையை அறுப்பதற்கு எனக்கு வரம் கொடு என்று பாடியிருக்கிறார். சமணன் தலையை வெட்டுவதற்கு எனக்கு வரம் கொடு, வலிமையை கொடு என்று பாடியிருக்கிறார். சமணனையும் பௌத்தனையும் பார்க்கிற இடத்திலேயே தலையை சீவ வேண்டும் என்று கடவுளிடத்திலேயே பாடல் பாடி இன்றும் அது இருக்கிறது. அந்த பாடல் இன்றும் இருக்கிறது. அந்த பாடல் பக்தி இயக்க காலத்திலே சைவத்தையும் பௌத்தத்தையும் சமணத்தையும் பௌத்தத்தையும் வேறு இருக்கிற பெரும் முயற்சி நடந்தது. அந்த காலகட்டத்தில் அரசியலிலும் மாற்றம் நிகழ்கிறது. வட இந்திய பகுதிகளில் மௌரியா ஆட்சி என்பது பௌத்தர்களின் ஆட்சி காலம். அப்படிப்பட்ட மௌரிய ஆட்சியை வீழ்த்துகிறவனாக ஒரு பார்ப்பன இளவரசன் வருகிறான். அவன் புஷ்யமித்திரன் என்று அவனுக்கு பெயர். அவன்தான் முதன் முதலாக மௌரிய ஆட்சியை வீழ்த்திவிட்டு அவன் அரியணையில் ஏறுகிறான். அதன் பிறகு அவர்கள் எடுத்த நடவடிக்கைகள் கடுமையான நடவடிக்கைகள். பௌத்தர்கள் எங்கிருந்தாலும் அவர்கள் சொத்துக்களை கொடுக்க வேண்டும், அவர்களின் அதிகாரங்களை கொடுக்க வேண்டும், நிலங்களை பறிக்க வேண்டும், ஆயுதங்களை பறிக்க வேண்டும், விகார்கள் இருந்தால் உடைக்க வேண்டும். அங்கே பௌத்த கோவில்களை இடித்துவிட்டு பெருமாள் கோவில்களையோ சிவன் கோவில்களையோ எழுப்ப வேண்டும் என்கிற கட்டளைகள் எல்லாம் அந்த காலத்தில் தான் உருவாகிறது. இங்கே காஞ்சி காமாட்சி அம்மன் கோயில் கூட ஒரு காலத்தில் பௌத்த விகாராக இருந்தது என்றுதான் சொல்லப்படுகிறது. திருப்பதி ஏழுமலையான் இருக்கிற கோவில் ஒரு காலத்தில் பௌத்த விகாராக இருந்தது என்றுதான் சொல்லப்படுகிறது. பாபர் மசூதி இருந்த இடத்திலே ராமன் பிறந்தான், ராமர் கோவில் இருந்தது என்று இந்துக்கள் சொல்லுகிற போது புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் துணைவியார் சவிதாமையார் சொன்னார், ராமனுக்கு கோவில் இருப்பதற்கு முன்பே புத்த விகாரம் இருந்தது என்று அவர் சொல்கிறார். ஆக உலகெங்கிலும் சமண கோவில்களும் பௌத்த விகாரங்களும் இருந்தன. இந்தியா முழுவதும் அந்த விகார்களை எல்லாம் உடைத்து விட்டார்கள். இதற்கு பல ஆய்வுகள் சான்றுகளாக இருக்கின்றன.
விநாயகனே வேறு யாரும் அல்ல, கௌதம புத்தன் தான் விநாயகன். கௌதம புத்தனின் பெயர் தான் விநாயகன் என்று சொல்லப்படுகிறது. புத்தனுக்கு ஆயிரம் பெயர்கள் உண்டு, அதிலே ஒரு பெயர் விநாயகன் என்பது. விநாயகன் என்றால் ஈடு இணை இல்லாதவன் என்று பொருள், நிகரில்லாதவன் என்று பொருள். நாயகன் என்றால் தலைவன், விநாயகன் என்றால் அவனுக்கு மேல் வேறு எவரும் இல்லை, அவன்தான் தலைவன், அவன்தான் முதல்வன் என்று பொருள். ஆகவே அப்படிப்பட்டவன் யார் என்றால் உலகில் கௌதம புத்தன் ஒருவன் தான், ஈடு இணையற்றவன், நிகரற்றவன். அதனால்தான் விநாயகர் சிலையை எங்கு நீங்கள் பார்த்தாலும் பெரும்பாலும் அரச மரத்தடியிலே வைத்திருப்பார்கள். அரச மரம் என்பது தமிழ்நாட்டிலே அழைக்கப்படுகிற பெயர், ஆனால் அதுதான் போதி மரம் என்று அழைக்கப்படுகிறது. போதி மரத்தின் இன்னொரு பெயர் அரச மரம். அரச மரம். கௌதம புத்தர் அமர்ந்து ஞானோதயம் பெற்ற இடம் அரச மரம் என்பதனால்தான் அந்த இடங்களிலே கௌதம புத்தருடைய இன்னொரு வடிவமான விநாயகர் சிலைகளை கொண்டு போய் வைக்கிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. நந்தி சிவன் கோவிலிலே போய் பார்த்தால் உங்களுக்கு தெரியும், பெரிய நந்தி காளை மாடு உட்கார்ந்து. நந்தி என்பது சமணர்களின் அடையாளமாக இருந்திருக்கிறது. சமணர்கள் இந்த நாட்டை ஆண்ட காலத்திலே நாணயம் வெளியிட்டிருக்கிறார்கள், பைசா காயின். அந்த நாணயத்தில் ஒரு புறத்திலே நந்தி சின்னம் இருந்திருக்கிறது. ஆகவே நந்தி என்பது சமணர்களின் அடையாளம். அந்த நந்தி எப்படி சிவன் கோவிலுக்கு வந்தது என்ற ஆய்விலே அவர்கள் என்ன கண்டுபிடித்திருக்கிறார்கள் என்றால், அது சமணர் கோவிலாக இருந்திருக்க வேண்டும் அல்லது பௌத்த விகாராக இருந்திருக்க வேண்டும். அவர்கள்தான் ஒரு புறம் நந்தியையும் இன்னொரு புறம் பௌத்த சின்னங்களையும் அடையாளங்களையும் பயன்படுத்தி வந்திருக்கிறார்கள். ஆகவே பௌத்த கோவில்கள் எல்லாம் சிவன் கோவில்களாக, பௌத்த கோவில்கள் எல்லாம் பெருமாள் கோவில்களாக ஒரு காலத்திலே மாற்றப்பட்டது என்கிற வரலாற்று உண்மைகளை எல்லாம் ஆய்வறிஞர்கள் கண்டறிந்து சொல்லுகிறார்கள். இப்படியெல்லாம் உற்று நோக்குகிற போது நம்முடைய மண்ணில் பிறந்த மகான் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுக்கே முன்னோடி அயோத்திதாச பண்டிதர் தமிழகத்திலே பௌத்தத்தை பற்றிய அறிமுகத்தை செய்கிறார். தமிழ் பௌத்தம் என்கிற மிகப்பெரிய பிரச்சாரத்தை முன்னெடுக்கிறார். புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் நான் ஏன் பௌத்தத்தை தழுவ முடிவு செய்தேன் என்று சொல்லுகிற போது அவர் ஒரு இடத்திலே சொல்கிறார், என்னுடைய தந்தையாரின் நண்பர் ஒருவர், அவர் பார்ப்பனர், அர்ஜுன் கேளுங்கர் என்று அவருடைய பெயர். அவர் எனக்கு என்னுடைய என்னை பாராட்டக்கூடிய வகையிலே ஒரு புத்தகம் தந்தார். அந்த புத்தகம் புத்தரின் வரலாறு என்கிற புத்தகமாகும்.